வணக்கம் பிள்ளைகளே.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரைட், நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற இந்த வீடியோவில் தரம் மூன்றுக்குரிய கணித வினாக்கள் பார்க்க போகிறோம். இதில் நாங்கள் முதல்ல எட்டாவது வினா இருக்குது. அந்த எட்டாவது வினாவில் முதலாவது கேள்வியை பார்க்க போகிறோம். பின்வரும் வினாக்களை வாசித்து விடை தருகன்னு சொல்லி அப்ப முதலாவது கேள்வியை பார்ப்போம். அபிநயன் முதலாவது கேள்வியை வாசிங்க பார்ப்போம்.
கூட்டுத்தொகை ஆறு அறுபது கிடை கிடைப்பதற்கு நாற்பதுடன் எத்தனையை கூட்ட வேண்டும்?
ரைட், கூட்டுத்தொகை அறுபது கிடைப்பதற்கு, அதாவது அறுபது கிடைப்பதற்கு நாற்பதுடன் எத்தனையை கூட்ட வேணும் என்று சொல்லியிருக்கு. அப்போ அறுபது பேரோடு இப்போ எத்தனை கிடக்கங்கள்கிட்ட நாற்பது இருக்கு.
நாற்பது.
அப்போ இன்னும் எவ்வளவு தேவை அபிநயன்? இன்னும் எத்தனை தேவை? இப்போ என்ன செய்யணும்? கூட்டணுமா, கழிக்கணுமா, பெருக்கணுமா, பிரிக்கணுமா?
கூட்டம்.
இல்லை, கூட்டினா என்னென்று வரும்? கூட்டக்கூடாது. கூட்டுத்தொகை அறுபது கிடைப்பதற்கு நாற்பது எத்தனையை கூட்ட வேண்டுமெண்டா அறுபது வாரத்துக்கு எங்கிட்ட நாற்பது இருக்குண்டா அறுபதுலேருந்து நாற்பதை கழிக்க வேணும். அறுபதுலேருந்து என்ன செய்யணும்? அறுபதுலேருந்து நாங்கள் என்ன செய்யணுமெண்டா நாற்பதை
நாற்பது.
நாற்பதை கழிக்கணும்.
கழிக்க வேணும். அப்போ அறுபதுலேருந்து நாற்பதை கழிச்சோம்டா எத்தனை என்று பார்க்க போகிறோம். சரியா? பூஜ்ஜியத்துலேருந்து பூஜ்ஜியம் போனால் எத்தனை?
பூஜ்ஜியம்.
பூஜ்ஜியம். ஆறுலேருந்து நாலு போனால் எத்தனை?
இரண்டு.
அப்போ எத்தனை? இருபது தேவை. எத்தனை தேவை?
இருபது.
இருபது
இருபது தேவை. அப்போ நாங்கள் விடையாக எத்தனை போடணும்?
இருபது.
இருபது போட வேணும். சரியா? இருபது போட வேணும்.
போட வேணும்.
ரைட், அடுத்த கேள்விக்கு போவோம். ரெண்டாவது கேள்வி. எங்க ரெண்டாவது கேள்வியை வாசிங்க அபிநயன்.
ஒருவரிடம் நாற்பத்தெட்டு மாம்பழங்கள் இருந்தன. அவற்றில் இருபத்தி மூன்று மாம்பழங்களை விற்றார். எனின் அவரிடம் மிகுதி எத்தனை மாம்பழ மாம்பழங்கள் இருக்கும்?
ஓ, நீங்கள் கேள்வியை வேகமாக வாசிக்கணும், எழுத்து கூட்டாமல் வாசிக்கணும். இப்போ மூன்றாண்டு படிக்கிறீங்க, இனி நாலாம் ஆண்டு. இப்போ என்ன வேணுமாட்டா வீட்டில் நல்லா வாசிக்க வேணும். ஒருவரிடம் நாற்பத்தெட்டு மாம்பழங்கள் இருந்தன. அவற்றில் இருபத்தி மூன்று மாம்பழங்களை விற்றுட்டார். அவர் வித்துட்டார். நாற்பத்தெட்டு இருக்கு, அதில் இருபத்தி விட்டுட்டார். ஏனெனில் அவரிடம் மிகுதியாக எத்தனை மாம்பழங்கள் இருக்கும் என்று கேட்டு. அப்போ இந்த கேள்விக்கு நாங்கள் என்ன செய்ய வேணும்?
என்ன செய்ய வேணும் இந்த கேள்விக்கு? ஒருவர் நாற்பத்தெட்டு மாம்பழம் இருக்கு, அதில் இருபத்தி மூணு மாம்பழம் விற்றா, மீதி மாம்பழத்தை கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன செய்யணும்னா கழிக்க வேணும்.
கழிக்கும்.
இப்போ நாற்பத்தெட்டு மாம்பழம் அதில் இருபத்தி மூன்று அவர் என்ன செய்தார்னா வித்துட்டார். அப்போ வித்ததை கழிச்சமண்ட எஞ்சி இருக்கிறது வேறு. சரியா? வித்ததை கழிச்சா எஞ்சி இருக்கிறது வேறு.
அஞ்சு.
எட்டுல மூன்று போனா எத்தனை? குயிக்காக சொல்லணும். எட்டுல மூன்று போனா எத்தனை?
ஐந்து. ஐந்து.
ஐந்து. சரியா? நாலுல ரெண்டு போனா எத்தனை? அப்போ இருபத்தஞ்சு மாம்பழம் மீதியாக இருக்கும்.
இரண்டு. இருக்குது.
அப்போ ரெண்டு என்ன? ரெண்டாவது விடைக்கு என்ன? இருபத்தைந்து விடையாக பெறும்.
அஞ்சு.
அடுத்து அடுத்த வாசிங்க அபிநயன்.
நூறு என்ற எண்ணிற்கு முன்னால் உள்ள உள்ள யாது?
உள்ள உள்ள எண்ஜாதண்டு பேரோட உள்ள எண்ஜாதன் கேட்டு நூறு என்ற எண்ணுக்கு முன்னுக்கு முன்னால் உள்ள எண்ஜாதண்டு கேட்டு முன்னுக்கு என்ன இருக்கு? நூறுக்கு முன்னுக்கு தொண்ணூற்றி ஒன்பது.
தொண்ணூற்றி ஒன்பது. ஒன்பது.
அப்போ என்ன செய்யணும் நாங்கள்? நூறுல இருந்து என்ன செய்யணும் நாங்கள்?
ஒன்றை கழிக்க
ஒன்றை கழிக்க வேணும். முந்தைய எண்ணண்டா முன்னால் உள்ள எண்ணண்டா ஒன்றை கழிக்கணும், பின்னால் உள்ள எண்ணண்டா ஒன்றை என்ன செய்யணும்?
கூட்டு கூட்டணும்.
கூட்ட வேணும். முன்னுக்கு இருக்கிற எண் கேட்டு. சரியா? அப்போ நாங்கள் நூறுக்கு முன்னுக்குள்ள எண்ணண்டா கழிச்சோம்டா கழிக்கலாமோ? பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்றை கடன் எடுக்க வேணுமே. அடுத்தா இது பத்து. பத்துலேருந்து கொண்டு போனால் ஒன்பது.
ஒன்பது.
இப்போ இதை எத்தனை கடன் எடுத்தாலே ஒன்பது. இந்த ஒன்பது அப்படியே கீழே இருக்கிறாங்க.
ஒன்பது.
அப்போ விட என்ன?
ஒன்பது.
தொண்ணூற்று ஒன்பது வரும்.
தொண்ணூற்றி ஒன்பது.
மூன்றாவதுக்கு தொண்ணூற்றி ஒன்பது விடையாக வரும். சரியா? தொண்ணூற்று ஒன்பது விடை. சரி, அடுத்த கேள்வி வாசிங்க. நான்காவது கேள்வி.
ஓர் ஆண்டில் எத்தனை மாதங்கள் உள்ளன?
ஆ ஓராண்டில் இங்கே பாருங்க, ஓர் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்குது. ஒரு வந்து பயன்படுத்தக்கூடாது. ஏன்னு சொன்னா ஆண்டில் அடுத்த வார சொல் ஆண்டில் என்ற சொல்லுல முதலெழுத்து என்னவா இருக்கு? ஆவண்ணா இருக்கிறதால ஓரண்டு தான் பயன்படுத்தும்.
இருக்கு.
ஏன் ஆவண்ணாண்ட உயிரெழுத்துக்கள். கெஸ்மி உயிரெழுத்தை சொல்லுங்க. ஆனா
ஆன ஆவண ஈன ஈயன ஊன உவன ஏன ஏன ஐயன ஓன ஓவன உவன.
அவண்ணா அகேனம் பெறாத. அயு அகேனம் என்ன எழுத்து? ஆயுத எழுத்து.
எழுத்து.
உயிரெழுத்து பன்னெண்டு. உயிரெழுத்து ஆரம்பிக்கிற சொற்களுக்கு முன்னால ஓரண்டு போடும். இப்போ நாங்கள் ஒரு இலையன்று சொல்லலாம். அப்படி சொல்லலாம். ஒரு இலையண்டு இல்லேன், ஓர் இலையண்டான்னு சொல்லலாம். ஓர் ஆடு, ஓர் அம்மா, ஓர் அப்பா, ஓர் ஈட்டி, ஓருடல்.
ஓர் ஓரம்
அப்போ மெய்யெழுத்துகளுக்கு இந்த மெய்யெழுத்துல தொடங்குற சொல்லுகளுக்கு ஒரு வண்டு பயன்படுத்தார்.
ஓரம்.
லட்சுமியா சொல்லுங்க, ஓர் ஆண்டில் எத்தனை மாதம் உள்ளன? எத்தனை மாதங்கள் உள்ளன?
கெஸ்மியா தான் கேள்வி. ஓராண்டில் எத்தனை மாதங்கள் உள்ளன? அபிநய, ஒரு ஆண்டில் எத்தனை மாதம்?
பெண்
பன்னிரெண்டு. குயிக்கா சொல்லணும். பன்னிரெண்டு. எத்தனை மாதம்?
பன்னிரண்டு.
இரண்டு.
பன்னிரெண்டு மாதங்கள் உள்ளன. சரியா? அடுத்த கேள்வி வாசிங்க அபிநயன். ஐந்தாவது கேள்வி.
ஒரு வாரத்தில் உள்ள பா பாடசாலை விடுமுறை நாட்கள் எத்தனை? எத்தனை? அவற்றின் பெயர்களை தருக.
ஒரு வாரத்தில் உள்ள பாடசாலை விடுமுறை நாட்கள் எத்தனை? கஸ்மியா, பாடசாலை எத்தனை விடுமுறை ஒரு வாரத்தில்? ஒரு வாரத்தில் எத்தனை நாள் அபிநயன்?
ஏழு.
ஏழு. ஆ, முதல் நாள் என்ன? வாரத்தின் முதல் நாள் என்ன கஸ்மியா? அபிநயன், வாரத்தின் முதல் நாள் திங்கள்.
திங்கள்,
இறுதி நாள்? வாரத்தின் இறுதி நாள் ஞாயிறு.
ஞாயிறு.
திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு என்று எத்தனை நாட்கள் இருக்கு?
ஞாயிறு.
எத்தனை நாட்கள் இருக்கு?
ஏழு.
ஏழு நாட்கள் இருக்குது. எத்தனை நாட்கள்? ஏழு நாள்.
ஏழு.
ஏழு.
வாரத்தில் ஏழு நாள். இதுல முதலாவது நாள் திங்கள், வாரத்தின் இறுதி நாள் ஞாயிறு.
ஏழு.
இதுல பாடசாலை என்னென்ன நாட்கள் நடக்கிறது? திங்கள், செவ்வாய்,
திங்கள், செவ்வாய்,
செவ்வாய்,
புதன்,
புதன், வியாழன்,
புதன்,
வியாழன், வெள்ளியில நடக்கும். எது விடுமுறை நாட்கள் பாடசாலை? சனியும்
ஞாயிறு.
ஞாயிறு.
சனியும் ஞாயிறு. அப்ப எங்களுக்கு கேட்ட கேள்வி என்ன? ஒரு வாரத்தில் உள்ள பாடசாலை விடுமுறை நாட்கள் எத்தனை என்று கேட்ட விடுமுறை நாள் எத்தனை?
இரண்டு.
இரண்டு நாள் விடுமுறை. ரெண்டு ரெண்டும் போடவும். அங்கால சொல்லி அவற்றின் பெயரையும் தருகிறோம். அவற்றின் பெயர் என்னென்ன எழுதணும் நீங்க? சனியும் சனியும் ஞாயிறு என்று எழுதணும்.
ஞாயிறு.
விட சனியும் என்ன ஞாயிறு என்றும் எழுதணும்.
நாலு.
நீங்க வடிவா எழுதி கொள்ளுங்க. ஞாயிறு என்றும் எழுத வேணும்.
எழுது.
சரியா? சனியும் ஞாயிறு என்றும் எழுதி கொள்ளும்.
நாலு.
அப்ப வாரத்தின் இதை விடுமுறை நாட்கள் ரெண்டு, பாடசாலை விடுமுறை நாட்கள் இரண்டு. அந்த ரெண்டு என்னென்ன? சனியும் ஞாயிறும்.
ஞாயிறு.
ஞாயிறு.
வாரத்துல பாடசாலை பாடசாலை நாட்கள் எத்தனை? ஐந்து. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. இன்றைக்கு என்ன கிழமை யஸ்மியா? அபிநய, இன்றைக்கு என்ன கிழமை?
வியாழன்.
வியாழன். நாளைக்கு என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
விழி.
வெள்ளிக்கிழமை. சரியா பிள்ளைகளே? இதோட நாங்கள் நிறைவு செய்ய போகிறோம். இன்றைக்கு நாங்கள் அஞ்சு வினா பார்த்துருக்கிறோம். இந்த அஞ்சு வினாவை நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
Bye sir.
I.